நானும் முடிச்சிட்டேன். ஏய் பாருடா.
கடமை கண்ணியம் கட்டுப்பாடு இங்க எல்லாருக்கும் இதுவே தட்டுப்பாடு.
ஐ பாடிட்டீங்க. ஐ பாடிட்டீங்க.
கடமை கண்ணியம் தட்டுப்பாடு இங்க எல்லாருக்கும் இதுவே தட்டுப்பாடு. ஆபீஸ்ல அரை மணி தூங்குறான், ஆபீஸ்ல ஆறு மணி தூங்குறான். இவன் அவசரப்பட்டு எல்லாத்தையும் நடத்துறான். தண்ணி போட்டு ஆபீஸுக்கு போகிறான். இவன் தள்ளாடி தள்ளாடி கிறுக்குறான், இவன் தள்ளாடி தள்ளாடி கிறுக்குறான். கடமை கண்ணியம் கட்டுப்பாடு இங்க எல்லாருக்கும் இப்போதானே தட்டுப்பாடு. வீட்டுக்குள்ள கடமை இல்ல நடக்கல, இங்க வெளியிலயும் கடமை இது சிரிக்கல. வீட்டுக்குள்ள கடமை எதுவும் நடக்கல, இங்க வெளியே எதுவும் கடமை எதுவும் சிரிக்கல. சொன்னாதான் புரியல சொல்லி போட்டா தெரியல, சொன்னாதாலும் புரியல சொல்லி போட்டா தெரியல. பெரியவங்க சொன்னதெல்லாம் போச்சுடா, நீ பெரியவங்க சொன்னதெல்லாம் போச்சுடா. நீ பெரிய மயிறு ஆனதெல்லாம் ஆச்சுடா, நீ பெரிய மயிறு ஆனதெல்லாம் ஆச்சுடா. சொன்னாதான் புரியாது தம்பி, நீ சொல்லி போட்ட எழுந்து நீ நம்பி. சொன்னாதான் புரியாது தம்பி, நீ நான் சொல்லி போட்டேன் எழுந்துரு நிம்பி. நீ கனவை கேட்டுக்கடா தம்பி, நீ கனவை கேட்டுக்கடா தம்பி. நீ கனவுலதான் மிதக்காத வெம்பி, நீ கனவுல வெதுக்காத மெம்பி. கடமை கண்ணியம் கட்டுப்பாடு இது நாட்டுல எங்களுக்கு தட்டுப்பாடு. சொன்னாலும் புரியாது தம்பி, இந்த சோகத்தை வெளியில சொல்லதான் முடியல. நாளும் புரியாது தம்பி, இந்த சோகத்தை வெளியில சொல்ல முடியல. சொல்லி போட்டு என்னதான் ஆக போகுது, இங்க கடமை தான் என்னதான் கிழிக்க போகுது. சொல்லி போட்டு என்னதான் ஆக போகுது, இங்க கடமை தான் என்னதான் கிழிக்க போகுது. அக்கண்ணியம் தான் காலில தான் மிதிப்படுது, இந்த கட்டுப்பாடு எல்லாத்தையும் தட்டுப்பாடாக்குது. இந்த கட்டுப்பாடு எல்லாத்தையும் தட்டுப்பாடாக்குது. கடமை கண்ணியம் கட்டுப்பாடு அத நமக்கெல்லாம் எப்பவும் தட்டுப்பாடு தட்டுப்பாடு.